வணக்கம். அகம் ஆத்ம ஜோதி ஆரா ஜோதிடம், எண்ணம் போல் வாழ்க்கை வண்ணமா திகழ வாழ்த்துக்கள். இந்த காணொலி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜென்ம பாவ புண்ணியங்களை தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல அருமையான பழமையான ரொம்ப பாரம்பரியமான ஒரு கோயிலை பத்தி பார்க்க போறோம். அந்த கோயிலோட நிகழ்வு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். பிரம்மதேவருக்கே வந்து பிரம்மகத்தி தோஷம் போன கோயில் அது. சிவபெருமான குருவாய் இருந்து பிரம்மருக்கு வந்து காட்சி கொடுத்த இடம் அந்த கோயில். அது மட்டும் இல்லை, ராஜா வந்து அந்த ஆண்ட ராஜா வந்து அந்த சிவபெருமான நடனம் ஆட சொல்லி கேட்டதுனால ராஜாவும் சிவபெருமான ஒன்னா காட்சி கொடுத்ததுனால பிரம்மகத்தி தோஷம் போன்றதுனால பிரம்மருக்கு வந்து வரம் கொடுத்தாங்க. அதனால அந்த பிரம்மகத்தி தோஷம் நிகர்த்தியான கோவில் அது, குருஸ்தலம். அது மட்டும் இல்லாம முருகப்பெருமானோட வேல் பூஜை நடந்த கோவில் அந்த கோவில் முக்கியமான கோவில். இந்த கோவிலுக்கு நம்ம போய் வழிபட்டீங்கன்னா இந்த ஜென்மத்துல இல்ல எந்த ஜென்மத்துல சேர்ந்த பாவ புண்ணியங்களை கண்டிப்பா தீர்ந்துரும்ன்றது நம்பிக்கை, அந்த கோவிலோட நம்பிக்கை. ஸோ திண்டிவனத்துக்கு முன்ன இருக்கிற மரக்காணம் போற ரூட்ல கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தள்ளின மாதிரி அந்த ஊர்ல அந்த ஊர்ல முன்னூறுன்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த முன்னூறுன்ற ஊர்ல போனீங்கன்னா இந்த சிவபெருமான் கோவில் கண்டிப்பா போய் பாருங்க, கண்டிப்பா பலன் அடைவீங்க. நன்றி, வணக்கம்.